Hi friends, welcome to all. நம்ம இப்போ பார்க்க போகிறது U S D T Max building wealth. என்ன சார் இதில் பிஸ்னஸ் என்ன இதில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து உங்களுக்கு ஆயிரம் டாலர் ரிவார்டு கொடுப்பாங்க. இவ்வளோ தான் விஷயம். இதை இதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் ரெண்டு டாலர் கொடுத்து இல்லை நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் டாலர் ரிவார்டு கிடச்சிரும். அந்த ஆயிரம் டாலர் ரிவார்டை நீங்கள் விட்ரா பண்ண முடியாது டேரெக்டாக. பட் அதுக்கு பதிலாக டெய்லி ஒரு டாலராக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ பத்து டாலர் சேர்ந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலெட்டுக்கு விட்ராவலும் வந்துடும். இவ்வளோ தான். Hundred percent decentralised business. Just கிளைம்ன்ற button touch பண்ணால் நம்மளுக்கு காசு வரப்போகுது. இவ்வளோ தான் விஷயம். இதுக்கு நம்ம என்ன சார் பண்ணோம், என்ன எலிஜிபிள் கிரைட்டீரியா அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to all. U S D T Max, U S D T donor Max. இது டோனார் கான்செப்ட்லேருந்து வந்தது. இந்த பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிறதுக்கு ரெண்டு டாலர் இருந்தால் போதுமானது. டெய்லியும் நூற்றி தொண்ணூத்தோரு டாலர் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். மாதத்துக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பது டாலர், வருஷத்துக்கு அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது டாலர் நீங்கள் இங்கே சம்பாதிக்க முடியும். இது hundred percent decentralised B N B smart செயினில் வந்துட்டு ரன் ஆகக்கூடிய பிஸ்னஸ். இதில் உங்களுடைய daily income one ninety dollars எடுக்கிறதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் டூ மேட்ரிக்ஸில் ரெண்டு ரெண்டு பேராக ஒவ்வொருத்தரும் ஜாயின் பண்ண ரெண்டு ரெண்டு பேர் ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேராக எயிட் லெவல்ஸுக்கு டீமை ரன் பண்ணிட்டீங்கன்னா போதும். நைன்த் லெவல் கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுடைய ஒவ்வொருத்தரும் ஒன் நைன்ட்டி டாலர்ஸ் டெய்லி தான் இங்கே ஏர்னிங்ஸாக எடுக்க முடியும். இது ரொம்ப ஈஸியான விஷயம். ஒரு நபர் ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணால் போதும். அதுதான் இந்த U S D T Max two matrix platform. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் டீசென்ட்ரலைஸ்டாக மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாகவும் இங்கே இருக்குது. முக்கியமாக இது கம்யூனிட்டி ட்ரிவனாக இருக்குது. அந்த தௌசண்ட் டாலர்ஸ் உங்களுக்கு டைரெக்டாக கொடுக்குறாங்கன்னா அது ஒரு நம்பர்ஸ். அது வந்து தௌசண்ட் டாலர்ஸ் ரிவார்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ்லாம் எப்படி சொல்கிறோம், ஆயிரம் டாலர் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு டெய்லி பர்சன்டேஜ் தரோம் இல்லையா, அதே தான். பட் ஆனால் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ண போகிறதில்ல, கம்யூனிட்டி பண்ண போகுது. எந்த மாதிரி பண்ண போகுதுன்றது எல்லாத்தையும் நம்ம இப்போ இங்கே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜாயினிங் ஃபீ ரெண்டு டாலர் சொல்லியாச்சு. இதுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, என்னென்னா user must be associate in U S D T donor activate. நீங்கள் யூஎஸ்டிடி டோனார்ன்ற பிஸ்னஸுக்குள்ளே ரெண்டு டாலர் கொடுத்து என்ட்ரி ஆகிட்டு தான் இந்த பிஸ்னஸ் ரெண்டு டாலருக்குள்ளே வர முடியும். அப்போ அந்த பிஸ்னஸில் ரெண்டு டாலர் என்ன, டோனாரில் என்ன ரெண்டு டாலர் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு ஒர்க்கிங் கான்செப்டில் நான் ஒர்க்கிங்கும் சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. இது உங்களுக்கு ஒர்க்கிங் வித் நான் ஒர்க்கிங் இதுவும் அப்படி தான். பட் ஆனால் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்காக கம்பெனி பண்ணுது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் zero point one percentage daily release ஆகுது. அதில் தான் உங்களுக்கு பெரிய லெவலில் இன்கம் இருக்குது. அதை எப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ யூஎஸ்டிடி டோனாரில் அசோசியேட்டாக நீங்கள் உள்ளே வர்றதுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணாலே போதும். அங்கே இங்கே வரும் பொழுது என்னென்ன பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட அப்ளைனோட ரெஃபரல் லிங்கை வச்சு நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா மேக்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க. ரெண்டு டாலர் வந்துட்டு யூஎஸ்டிடி வச்சுட்டு கேஸ் ஃபீஸை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட என்ட்ரி உள்ளே ஃபஸ்ட்டு கொடுத்துட்றீங்க. உடனே ஆயிரம் டாலர் ரிவார்டு உங்களுக்கு வந்துடும். அந்த ஆயிரம் டாலர் ரிவார்டை ஸ்டேக் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெண்டு ஆக்டிவ் டைரக்டாக கொடுக்கணும். ஓகேங்களா? ரெண்டு ஆக்டிவ் டைரக்ட். ரெண்டு ஆக்டிவ் டைரக்ட்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டைரக்டில் நீங்கள் ஏன்றவர் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, சரிங்களா? அடுத்தது பின்றவரையும் சின்றவரையும் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பின்றவரையும் சின்றவரையும் நீங்கள் ரெஃபர் பண்ண உடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சின்றவரையும் டி சாரி டின்றவரையும் ஈன்றவரையும் பின்றவர் ரெஃபர் பண்ணுவார் இல்லையா? ஏன்றவர் ரெஃபர் பண்ணாருன்னா டேரெக்டாக டி வந்துட்டு உங்களுக்கு ஸ்பில் ஓவரில் வந்து விழலாம், எப்படியோ ஒன்று வந்து விழுது. பட் ஆனால் நம்மளுடைய கணக்கு என்ன, பின்றவர் ஆக்டிவ் டைரக்ட் ஆகணும், சின்றவர் ஆக்டிவ் டைரக்ட் ஆகணும். அப்போது இவர் எப்போ ரெண்டு டைரக்ட் ரெஃபரல் கொடுக்குறாரோ அப்போ தான் இது ரெண்டுமே ஆக்டிவ் டைரக்டாக மறக்கும். அப்போது இந்த பின்றவர் ரெண்டு பேரை கொடுத்துறாருன்னா இவர் ஆக்டிவ் டைரக்ட் ஆகிடுவார், சின்றவர் ரெண்டு டைரக்ட் கொடுத்துறாருன்னா இவர் ஆக்டிவ் டைரக்ட் ஆகிடுவார். அப்போது நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்சது இல்லையா ஒரு ஆயிரம் டாலர் ரிவார்டு, அந்த ரிவார்டை நீங்கள் இமீடியட்டாக என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்டேக் பண்ணிக்கலாம். அப்போது உங்களுடைய டீம் வந்துட்டு ஃபில்லிங்கு ஸ்பில் ஓவர்லேயும் வந்து விழலாம், நீங்கள் கொடுத்தும் செய்யலாம். பட் ஆனால் இந்த இடத்துல ஸ்பில் ஓவரில் வந்து விழுறது கணக்கு இல்லை. உங்களுடைய டீம் நீங்கள் இந்த நபர் இந்த ரெண்டு நபரை கொடுத்துருக்கணும், இதுதான் கணக்கு. ஸோ இந்த இடத்த வந்துட்டு இந்த இடத்த மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் லெவலும் செகண்ட் லெவலும் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சார்ட்டை பாருங்கள், நீங்கள் ஜாயின் பண்ண உடனே உங்களோட ரேங்க் ஒன்றும் இல்லை, உங்கள் மெம்பர்ஸும் யாரும் கிடையாது, ஆனால் உங்களுக்கு ஆயிரம் டாலர் ரிவார்டு கிடச்சிரும். இன்கம் எதுவும் இல்லை, சரிங்களா? ஆயிரம் டாலர் ரிவார்டு தான் கிடச்சிருக்கு. ரிவார்டை நீங்கள் ஸ்டேக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பிகினராக இங்கே மாறணும். பிகினராக மாறினா உங்களுக்கு கீழே ரெண்டு க்ரீன் மெம்பர்ஸ் வரணும். ரெண்டு க்ரீன் மெம்பர்ஸ்னால் என்ன, அவங்களுக்கு கீழே ரெண்டு ரெண்டு பேர் கொடுத்துருந்தா தான் அந்த ஐடி க்ரீன் ஆகும். நீங்கள் ஒரு நபர் ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்கள் ஐடி க்ரீன். அப்போ உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டைரக்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ரெண்டு பேரை கொடுத்துருந்தா அவர் க்ரீன் ஆகிடுவார். அப்போ உங்கள் டைரக்டில் ரெண்டு பேர் க்ரீனாக வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஆயிரம் யூஎஸ்டியை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸ்டேக் பண்ணலாம். ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டாலர் டெய்லி கிடைக்கும். பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணுறதே ரெண்டே ரெண்டு டாலரில் தான். பட் ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது டெய்லி ஒரு டாலர். வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணை மூடிட்டு உட்காந்துடலாம். உங்களோட டீமில் இருக்க ஒவ்வொருத்தரும் இதே விஷயத்தை பண்ண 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 உங்களுடைய செகண்ட் லெவல் பிரான்ஸ் ஆகும், third level silver, gold, diamond, elite, legend, icon எல்லாமே நீங்கள் மாறிடுவீங்க. இதனால் என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டைரக்ட் உங்களோட second level, third level, fourth லெவல்லாம் எத்தனை மெம்பர் இருக்காங்களோ அத்தனை மெம்பரும் க்ரீனாக மாறுவாங்க. அத்தனை மெம்பரும் க்ரீனாக மாற மாற உங்களோட ஸ்டேக்கிங் ரிவார்டு உங்களுக்கு கிடைக்க கிடைக்க அதை நீங்கள் என்ன பண்ணிகிட்டே இருக்கலாம், ஸ்டேக் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்படி ஸ்டேக் பண்ண ஸ்டேக் பண்ண உங்களோட டெய்லி இன்கம் ஒரு டாலர்ன்றது அடிஷ்னலாக மூணு டாலர், அடிஷ்னலாக ஆறு டாலர், அடிஷ்னலாக பதினோரு டாலர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இன்கம் வந்துட்டு அடிஷ்னல் ஆகிட்டு போயிட்டே இருக்கும்.
டோட்டலாக உங்களுடைய ரிவார்டு வந்துட்டு கிட்டத்தட்ட பதினோரு டாலர் அப்படின்றது கோல்டு ரேங்க்குக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம டெய்லி விட்ராவல் பண்ணுறதுக்கான எலிஜிபிள். ஸோ எல்லாருமே வந்துட்டு கோல்டு ரேங்க்குக்கு அச்சீவ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக டெய்லி பதினோரு டாலர்ன்றது விட்ராவல் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது முழுக்க முழுக்க கம்யூனிட்டி ட்ரிவன் சொல்கிறாங்க. அப்போ கம்யூனிட்டி ட்ரிவன்னா எப்படி இருக்கும்? உங்கள் கம்யூனிட்டி இங்கே நடக்கிறதுனால, கம்யூனிட்டி தான் வந்துட்டு இங்கே பில்டு பண்ணுறதுனால தான் இந்த பிஸ்னஸ் நடக்குது. கம்யூனிட்டியில் வரக்கூடிய அந்த ரெண்டு டாலர் லிக்விடிட்டி போர்டில் போய் ஆடாயி லிக்விடிட்டிலேருந்து உங்களுக்கு டெய்லியுமே ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு டாலர் வந்தது பத்து டாலர் வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே கிளைம்னு கொடுத்து இங்கே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். யாராவது இங்கே வந்துட்டு ஸ்டேக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் ஆயிரம் டாலர் இருந்தால் தான் ஸ்டேக் பண்ண முடியும். ஜஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேர் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு ஆயிரம் டாலர் கிடச்சிட போது. அதில் உங்களுடைய டைரக்டில் இருக்க ரெண்டு பேரும் ஆக்டிவ் டைரக்ட் ஆகிட்டாங்கன்னா அந்த ஆயிரம் டாலர் ஸ்டேக் பண்ணிடலாம். டெய்லி ஒரு டாலர் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்களுக்கு கீழே இருக்கவங்க ரெண்டு பேரை கொடுத்துருக்கணும் அப்படின்றது தான் இங்கே கண்டிஷன். வேறு எதுவுமே கண்டிஷன் இல்லை, ஒரே ஒரு கண்டிஷன் தான். ஸோ நம்ம இங்கே ஸ்டேக் பண்ணுறதுனாலே நம்மளுக்கு பெரிய லெவலில் வருமானம் கிடைக்க போகுது. அதை இங்கே திரும்பவும் உங்களுக்கு ஒரு சிம்பிளான கால்குலேஷனில் போட்டு காமிச்சிருக்காங்க. ஆயிரம் டாலர் ஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா டெய்லி வந்துட்டு ஒரு டாலர் உங்களுக்கு மந்த்லி முப்பது டாலர். இதே நீங்கள் பதினோராயிரம் டாலர் ஸ்டேக் பண்ணியிருக்கீங்க கோல்டு ரேங்க் அப்படின்னா டெய்லி ஒரு டாலர் பதினோரு டாலர் அப்படின்னா மாதம் மாதம் உங்களுக்கு முந்நூற்றி முப்பது டாலர் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் நூ ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் டாலரும் எட்டு லெவலும் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மந்த்லி ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பது டாலர் கிட்டத்தட்ட அஞ்சே கால் லட்ச ரூபா நீங்கள் இங்கே சம்பாதிக்க முடியும். ஸோ இதை உங்களுக்கு எதுக்காக கொடுத்துருக்காங்க? ஹண்ட்ரட் பர்சன்ட் டீசென்ட்ரலைஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராஜெக்டை உங்களுக்காக வேண்டி கொடுத்துருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்ம் கிடையாது. இந்த இந்த பிளான் வந்துட்டு முழுக்க முழுக்க கம்யூனிட்டி ட்ரிவனில் நடக்குது. கம்பெனி எந்த காசும் உங்களுக்கு கொடுக்கறதில்ல. உங்களுக்கு வரக்கூடிய காசு அனைத்தும் எங்கேருந்து வருதுங்க? நீங்கள் கொடுக்கக்கூடிய ரெண்டு டாலர் பிஸ்னஸ்ஸு டபுளிங் டூப்ளிகேஷன் பண்ணுறதுனால, நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணுறதுனால மட்டும்தான் இங்கே இந்த விஷயம் நடக்குது. உங்களுக்கு கீழே ரெண்டாவது லெவலில் அவரும் ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணுறீங்க. ஒன்ஸ் நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஒரு ஒரு லெவல்லையும் ரெண்டு நாலு எட்டு பதினாறுன்னு கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண உங்களுடைய வருமானம் என்பது இங்கே அதிகரித்து கொண்டே போகுது. ஸ்டேக்கிங்கும் அதிகரிக்குது, வருமானமும் அதிகரிக்குது. அதே ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ரொம்ப சிம்பிளான விஷயம். இந்த குரூப்பில் எல்லாத்துலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு பிஸ்னஸுடைய பிடிஎஃபையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். என்ன சார் அந்த ஃபஸ்ட்டு பிஸ்னஸில் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு பிஸ்னஸில் யூஎஸ்டி டோனார் அதில் என்ட்ரி ஆகிறனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றதை நான் உங்களுக்கு இப்போது காமிச்சும் கொடுத்துட்றேன். யூஎஸ்டிடி டோனார் இதுதான் என்ட்ரி. ஏன் சார் இந்த பிஸ்னஸை ஃபஸ்ட்டு சொல்லாமல் அதை சொல்கிறீங்கன்னா, அதுதான் நம்மளுக்கு மெயினு. அதில் தான் உங்களுக்கு டேரெக்டாக ஆயிரம் டாலர் கம்பெனி மூலியமாகவே உங்களுக்கு ரிவார்டு கிடைக்குது. அந்த ஆயிரம் டாலர் ஸ்டேக் பண்ணுறதுனால ரெண்டு டாலரை ஜாயின் பண்ணி ரெண்டு டாலரில் டெய்லியுமே உங்களுக்கு ஒரு ஒரு டாலர் இன்கம் கிடைக்க போகுது. அது அப்படியே கம்யூனிட்டி டீம் டெவலப் ஆச்சு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேர் ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா டெய்லி இன்கம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதில் கிடைக்குது. இதில் டெய்லி இன்கம் கிடையாது. பட் ஆனால் இது வந்துட்டு ஒரு டைரக்ட் ரெஃபரலுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இன்கமும் லெவல் இன்கம்மை வந்துட்டு ஜம்பிங் மெத்தட்லையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், யூஎஸ்டிடி டோனர் டாட் காம் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டீசென்ட்ரலைஸ்டு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் பினான்ஸ் ஸ்மார்ட் செயினில் பில்டு பண்ணியிருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக லெவல் ரேங்க்ஸ் அப்கிரேட் இருக்குது. நீங்கள் இங்கே யாரையும் ரெஃபர் பண்ணல அப்படின்னாலும் உங்களுக்கு இங்கே டீம் அப்ளைனுடைய ஸ்பில் ஓவர் மூலியமாகவும் இங்கே கிடைக்கும். பட் ஆனால் இந்த பிஸ்னஸ்லேருந்து உங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கணும்னா ஒவ்வொருத்தரும் டீம் ஒர்க் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களோட அப்ளைனோட ஸ்பில் ஓவரில் தான் கிடைக்கும். ஸோ இங்கே நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. ஸோ இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ரேங்க் எல்லாமே வந்துட்டு உங்கள் ஏர்னிங்ஸை பொறுத்து, உங்கள் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீன்றதை பொறுத்து உங்களோட ரேங்க்ஸ் வந்து அப்கிரேட் ஆகிடும். இங்கே ஆட்டோமேட்டிக்காக பே அவுட் வெளியவே வந்துடும். நம்ம விட்ராவல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. மேனுவலாக வந்துட்டு லெவல் பேக்கேஜஸ் எதுவும் இங்கே அப்கிரேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. லெவல்ஸ் வேறு எதுவும் பேக்கேஜஸ்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஜாயினிங் ஃபீஸ் ரெண்டே ரெண்டு டாலர் தான். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் சேஃபால் வேலெட்டில் வந்துட்டு இதை நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஸ்பில் ஓவர் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஸ்பில் ஓவர் ஆட்டோமேட்டிக்கலாக ப்ளேஸ் ஆகும் உங்களுக்கு கீழே. எப்படி ப்ளேஸ் ஆகும்னா, உங்கள் இப்போ நீங்கள் வந்துட்டு ஏன்றவர் வந்துட்டு இங்கே இருக்கிறீங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பீன்றவரை ரெஃபர் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? சீன்றவரையும் ரெஃபர் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் பீன்றவரையும் சீன்றவரையும் யாரையும் ரெஃபர் பண்ணல. ஆனால் நீங்கள் வந்து அடுத்த ஆள் ரெஃபர் பண்ணீங்கன்னா டீன்ட்டு இங்கே வந்து உட்காரும். இப்போ பீன்றவர் ரெஃபர் பண்ணுறாருன்னா இங்கே வந்து உட்காரும். இப்போ பி திரும்ப ரெஃபர் பண்ணுறாருன்னா இங்கே வந்து உட்காரும். இந்த மாதிரி ஸ்பில் ஓவர் வந்து உங்கள் டீம் மூலிமா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்துட்டு கிடச்சிட்டே இருக்கும். இதுதான் ஸ்பில் ஓவர். அதுவும் எப்படி விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா top to bottom, left to right. ஓகேங்களா? நல்லா கவனிங்க. டாப்லேருந்து கீழே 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 போகும். லெஃப்ட்டு ஃபில் ஆகிட்டு அப்புறம் ரைட்டு ஃபில் ஆகிட்டு திரும்ப பாட்டம்ல பாட்டம்க்கு வரும். இந்த மாதிரி மெத்தடில் இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்பில் ஓவர் நடக்கும். ஓகே சார், அடுத்தது என்ன சார் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒவ்வொருத்தரும் ரெண்டு டைரக்டை நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, நான் ஸ்பில் ஓவரை சொல்லிட்டேன். பட் எல்லாரும் நம்ம டீம் நம்மளுடைய கம்யூனிட்டி டெவலப் ஆகிறதுக்காக ரெண்டு பேர் ரெஃபர் பண்ண சொல்கிறோம். ஸோ இந்த ப்ராஜெக்டை டெவலப் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்காக தான் மேக்ஸ்ன்ற ப்ராஜெக்ட் வந்திருக்கு. ஸோ மேக்ஸ்ன்ற ப்ராஜெக்டில் எப்படி வச்சுருக்கிறாங்க, உங்களுக்கு டெய்லி இன்கம் கிடைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதில் டெய்லி இன்கம் இல்லை, ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இன்கம். அப்போது அங்கே டெய்லி இன்கம் ஒரு தடவை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி இன்கம் கிடைக்க போகுது. அந்த டெய்லி இன்கம் கிடைக்கிறது கம்யூனிட்டி டெவலப் ஆகணும். கம்யூனிட்டி டெவலப் ஆகிறதுக்கு ரெண்டு ரெண்டு பேர் ஒவ்வொருத்தரும் ரெஃபர் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா மேக்ஸுக்கு போயிடலாம். ஸோ அதுதான் திருப்பி சொல்கிறோம். ஸோ ரெஃபரல் இன்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்கனாலே, உங்கள் ஒரு ஆளை உங்கள் டைரெக்டில் ஜாயின் பண்ணி வச்சிங்கனாலே உங்களுக்கு டைரக்ட் ரெஃபரல் இன்கமாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடச்சிரும். நீங்கள் ஒரு ஆளை ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஒரு டாலர், ரெண்டு டாலர் ஜாயின் பண்ணி வச்சிங்கன்னா ரெண்டு டாலர், அஞ்சு டாலரை ஜாயின் பண்ண வச்சா அஞ்சு டாலர், பத்து பேரை ஜாயின் பண்ண வச்சுன்னா பத்து டாலர், ஏன் நூறு பேர் நீங்கள் டைரக்ட் ரெஃபர் கொடுத்தாலும் உங்களுக்கு நூறு டாலர் கிடச்சிரும். அப்போது இந்த பிஸ்னஸில் உங்கள் டைரக்டில் வரக்கூடிய ஒவ்வொருத்தரையும் உங்கள் டைரக்ட்லேயே போடுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்பில் ஓவர் ஆகி கீழே போய்டும். மேக்ஸில் உங்கள் டைரக்டில் வரவங்கள ரெண்டு பேர் மட்டும் உங்கள் டைரக்டில் போடுங்க. அது கீழே வரக்கூடிய மெம்பர்ஸை மூணாவது நாலாவது நபர்களை உங்கள் டைரக்டில் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்களோட ரெஃபரல் லிங்க்கில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இவ்வளோதான் வித்தியாசம், ஓகேங்களா? Okay, fifty percent direct referral income ரெண்டு டாலரில் ஒரு டாலர் உங்களுக்கு கிடச்சிருச்சு. அப்போது இந்த மாதிரி டூ மேட்ரிக்ஸில் டீம் போனாலும் சரி, ஸ்பில் ஓவரில் போனாலும் சரி, உங்க நீங்கள் இங்கே நாற்பத்தி ரெண்டு லட்சம் டாலர் இங்கே நீங்கள் சம்பாதிக்கலாம், யூஎஸ்டிடியாகவே சம்பாதிக்கலாம். அப்போ உங்களுடைய டீம், உங்களுடைய ரேங்க் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அப்கிரேட் ஆகும்னு சொன்னோம். அந்த வரிசையில் அசோசியேட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களோட இன்கம் எதுவும் ஃபஸ்ட்டு நீங்கள் அதான் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அடுத்து நீங்கள் பில்டராக மாறுறீங்கன்னா உங்கள் டைரக்டில் உங்களோட டீம் வந்து மூணு பேர் வந்திருப்பாங்க, உங்களுக்கு ரெண்டு டாலர் இன்கம் வந்துட்டு கிடச்சிருக்கும். நீங்கள் அடுத்தது லீடராக மாறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆறு லெவல்லேருந்து நூற்றி இருபத்தேழு பேர் வந்துட்டு வந்திருப்பாங்க. அதில் நீங்கள் டோட்டலாக சம்பாரிச்சிருக்கிறது ஒரு எட்டு டாலர் நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, டைரக்டர் ரேங்கில் உங்களுக்கு மொத்தம் ஒம்பது லெவல்லேருந்து ஆயிரத்தி இருபத்தி மூணு டாலர் உங்களுக்கு, சாரி ஆயிரத்தி மூணு இருபத்தி மூணு பேர் உங்கள் டீம் சைஸ் இருப்பாங்க. அறுபத்தி நாலு டாலர் நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக எக்ஸிக்யூட்டிவ், விஷனரி, லெஜெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு லெவல்லேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு லட்சம் டாலர் நீங்கள் இங்கே சம்பாரிச்சிருக்க முடியும். இது ரொம்ப ஈஸி. அப்போது உங்கள் ஒரு ஒரு டைரக்ட் ரேங்க்குமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்ன்றதுனால நீங்கள் இந்த அமௌண்ட்டு சம்பாரிச்சிருந்தீங்கன்னா இந்த ரேங்க் எட்டு டாலர் சம்பாரிச்சிருந்தா நீங்கள் லீடர், அறுபத்தி நாலு டாலர் சம்பாரிச்சிருந்தா நீங்கள் டைரக்டர், நூற்றி ஆயிரத்தி இருபத்தி நாலு டாலர் சம்பாரிச்சிருந்தா நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ், முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு டாலர் சம்பாரிச்சுன்னா நீங்கள் விஷனரி, நாற்பத்தி ஒரு லட்சம் டாலர் நீங்கள் சம்பாரிச்சிருந்தா நீங்கள் லெஜெண்ட். டோட்டலாக நாற்பத்தி ரெண்டு லட்சம் டாலரை வந்துட்டு இங்கே நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. இவ்வளோ தான் சார், சிம்பிளான விஷயம். அப்போ இந்த லெவல் இன்கம்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு த்ரீ த்ரீ லெவல்ஸாக மூணு மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு மூணு மூணு லெவலாக உங்களுக்கு கிடைக்கும். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் மட்டும் உங்களுக்கு டைரெக்டாக ஒரு டாலர் அப்படியே கிடச்சிரும். இது ரொம்ப ஈஸியான சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை நீங்கள் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்துல டோனாரில் ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வந்தாலும் சரி, இல்லை டோனாரில் நீங்கள் ஐடியா போட்டுட்டு டேரெக்டாக நீங்கள் மேக்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டோனரில் ரெண்டு பேரை கொடுத்து கூட நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். பட் என்ன அப்படின்னா மேக்ஸில் டெய்லி இன்கம் உங்களுக்கு இருக்கு இல்லையா, அந்த டெய்லி இன்கம் எடுக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் ரெண்டே ரெண்டு பேரை என்ன பண்ணணும் சார், உங்களுடைய டைரக்டில் நீங்கள் மேக்ஸில் கொடுக்கணும். அதே டீம் உங்களுக்கு டெய்லியும் வந்துட்டு இன்கம்மை கொடுக்க ஆரம்பிச்சிரும். டோனார்லேயும் உங்களுக்கு லெவல் இன்கம்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு இடத்துல காமிக்கிறேன், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நீங்கள் இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. யூஎஸ்டிடி டோனரில் ஜாயின் பண்ண ரெண்டு டாலர், மேக்ஸில் ஜாயின் பண்ண ரெண்டு டாலர். ஓகேங்களா? இது தனி ட்ராக்கு, இது தனி ட்ராக்கு. இப்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் டோனாரில் ரெண்டு டாலரில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே டைரெக்டாக ரெஃபரல் எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு ஒரு டாலர், ஒரு ஒரு டாலர், ஒரு ஒரு டாலர்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ அதே வந்துட்டு நீங்கள் மேக்ஸில் வந்துட்டு ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணுறீங்க, அதாவது ரெண்டு டாலரில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய டைரக்டில் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் கொடுங்க. ஓகேங்களா? அப்போது டைரக்ட் ரெஃபரல் இன்கம்லாம் கிடையாது. பட் ஆனால் உங்களுடைய மே டீம் வந்துட்டு ரெண்டு ரெண்டு டாலராக கீழே போக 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 உங்களுடைய first level, second level, third லெவல்னு சொல்லிட்டு எல்லா லெவலுமே அச்சீவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டு டாலரில் நீங்கள் ஐடி போட்டீங்க, சரிங்களா? இப்போது உங்களுடைய டைரக்டில் ரெண்டு பேர், இங்கே ஒரு ரெண்டு டாலர், இங்கே ஒரு ரெண்டு டாலர், இவர் கீழே ரெண்டு பேர் வந்துட்டால் நீங்கள் ஆயிரம் டாலரை ஸ்டேக் பண்ணிடலாம். இதுதான் கணக்கு. அப்போது இவர் வந்து யாரையும் கொடுக்கலன்னு நீங்கள் பார்க்காதீங்க. அவர் கொடுக்கலனாலும் அவருடைய ரெஃபரல் லிங்கை வாங்கி நீங்கள் ரெண்டு பேரை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணுவோம். அவர் ஆள் கொடுக்கும்போது இவர் கீழே ரிஜிஸ்டர் பண்ணி விடுங்க. அப்போ இந்த செட் டீம் வளருமா? அதே மாதிரி இவர் வந்துட்டு நீங்கள் ஆள் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவரே கொடுத்துட்டார் அப்படின்னா கூட இப்போது இவர் கீழே ஆள் கொடுக்காம இருப்பாங்களா? அப்போது இவர் ஆள் எக்ஸ்ட்ரா கொடுத்தாருன்னா இங்கே கொடுங்க, நீங்கள் ஆள் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் இங்கே கொடுங்க. என்னென்னா உங்களுடைய லெவலில் இருக்கக்கூடிய ஏர்னிங்ஸு ரொம்ப ரொம்ப அதிகம். உங்களுடைய ஃபஸ்ட்டு லெவலில் எத்தனை பேர் இருப்பாங்க? ரெண்டு பேர் இருப்பாங்க. அது கீழே நாலு, அது கீழே எட்டு. இந்த ரெண்டு இது முடிச்சிங்கன்னா ஆயிரம் டாலர் ரிவார்டு. இதை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அடிஷ்னலாக ஒரு ரெண்டாயிரம் டாலர் ரிவார்டு. இதை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா மூவாயிரம் டாலர் ரிவார்டு. அப்போ இது மூணுத்தையும் சேர்த்திங்கனாலே ஆறாயிரம் டாலர் ரிவார்டு உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ டெய்லி ஆறு ஒன்று ஆறு டாலர் டெய்லி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இதே வந்துட்டு அடுத்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு பதினாறு பேர் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு ஐயாயிரம் டாலர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிவார்டு கோல்டு ரேங்க்கு பதினோராயிரம் டாலர். இந்த பதினோராயிரம் டாலருக்கு டெய்லி உங்களுக்கு பதினோரு டாலர் கிடைக்கும். இப்போ மந்த்லி முந்நூற்றி முப்பது டாலர் வந்துட்டு உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு லிக்விடிட்டிலேருந்து தான் கிடைக்குது, சரிங்களா? ஸோ அப்போது இந்த லிக்விடிட்டியை வந்துட்டு இந்த பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. ஜாயின் பண்ண ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேராக டூப்ளிகேஷன் பண்ணாங்கனாலே இங்கே நீங்கள் பெரிய லெவலில் சம்பாரிச்சிடலாம். இந்த ரெண்டு பேர் டூப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் இதை சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் டூ டாலரில் ஜாயின் பண்ணி கொடுத்த ஆயிரம் டாலரில் ஸ்டேக் பண்ணுறதுக்கு என்ன சார் பண்ணணும்? ரெண்டு டைரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கணும். அதுக்கு கீழே நாலு பேர் வந்திருக்கணும்.
ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த சிஸ்டம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். கரெக்டாக பயன்படுத்திக்கங்க, கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. புரியாத இடத்துல லீடர்ஸ் டவுட் கேளுங்க, மீட்டிங்ஸ் வாங்க, குரூப் லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஏர்னிங்ஸ் ப்ரூஃபை காட்டுங்க. எங்களோட ஏர்னிங்ஸ் ப்ரூஃபையும் நான் உங்களுக்கு இப்போது காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஏர்னிங்ஸுடைய இன்கம் ப்ரூஃப்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சேஃப் அல்ல, இல்லை டேட் டைம் வராது. பட் ஆனால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ எவ்வளோ வந்துச்சு, எத்தனை எவ்வளோ முன்னாடி வந்துச்சுன்றதெல்லாம் உங்களுக்கு நான் இங்கே காமிச்சிருக்கேன், ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரே அட்ரஸ்லேருந்து வந்தது தான். ஓகேங்களா? இங்கே ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும், three zero three three zero three three zero த்ரீன்னு இருக்குது பாருங்கள். இந்த பக்கமும் பாருங்கள், த்ரீ ஜீரோ த்ரீ. இது எல்லாமே வந்துட்டு இந்த சைடு வந்த வருமானம். இது வந்துட்டு டெபிட், நான் வெளியே எடுத்தது, இது உள்ளே வந்தது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு பார்த்துக்குங்க. இது மட்டும் இல்லை, இன்னமும் காமிக்கிறேன் பாருங்கள், டேட்டு டைமோட காட்டுறேன். ஸோ இது பாருங்கள், பதிமூணாந்தேதி வந்தது. ஓகேங்களா? இந்த பக்கம் இன்னொரு ஐடி காமிக்கிறேன். இது வந்து பதினாலாந்தேதி வந்தது, இருபத்தி ஆறு டாலர். ஸோ இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் பதினாலாந்தேதி பன்னெண்டு டாலர், இதுவும் பதினாலாந்தேதி பன்னெண்டு டாலர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கம்பெனியோடைய ஐடியிலேருந்தும் என்ன ஆகுது, இந்த மாதிரி அமௌண்ட் வர்றதெல்லாம் வெளியே போகிறதையும் நம்ம இங்கே காமிச்சிருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஆறாயிரம் டாலர் ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கோம். Level third level third level. So அடிஷ்னலாக கிடைக்கிற எல்லாத்தையும் இங்கே தான் நம்ம ஸ்டேக் கொடுக்கணும். அதே மாதிரி கிளைம்பிங் எப்படி பண்ணுறதையும் நான் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம இப்போது ஸ்டேக்கிங் கொடுத்தோம்னா நம்மளோட பேஜ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த பேஜை பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். ஸ்டேக்கிங் வந்துட்டு ஆறாயிரம் டாலர் இப்போ நம்ம ஸ்டேக் பண்ணியிருக்கோம். ஸ்டேக் பண்ணதுக்கப்புறமா ஆறாயிரம் டாலர் அவைலபிள் ஆக்டிவ் ஸ்டேக்குன்னு இங்கே காட்டும். இங்கே தான் நம்மளோட ப்ராஃபிட் வரும். ஓகேங்களா? இந்த ப்ராஃபிட்டில் இந்த இடத்துல எப்போ பத்து டாலர் அப்படின்றத நம்மளுக்கு வருதோ அப்போ இங்கே கிளைம்ன்ற பட்டன் வரும். இந்த கிளைம்ன்றதை டச் பண்ணிட்டோம் அப்படின்னா கிளைம் ஆகி நம்மளுடைய வேலெட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த செகண்டே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சென்ட்ரலைஸில் நம்மளுடைய வேலெட்டுக்கு வந்துட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கிளைம் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பண்ண முடியும். ஸோ பத்து டாலர் வரவங்க வந்துட்டு இன்றைக்கி கரெக்டாக ஒரு இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு பண்ணுறாங்களா, நாளைக்கு நைட் எட்டு மணிக்கு பண்ணாங்கன்னா அதே பத்து டாலர் கரெக்டாக வந்திருக்கும். ஒரு அதாவது that means என்னென்னா பத் பத்து பதினோரு டாலர் எடுக்கிறவங்கள சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது கொஞ்சம் டைம் தள்ளி பண்ணலாமா அப்படின்னா அதெல்லாம் இங்கே பிரச்சனையே இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணாலும் நீங்கள் விட்ராவலில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் வந்துட்டு நீங்கள் இன்கம்மை வந்துட்டு விட்ராவல் பண்ணணும், எடுக்கணும். இது எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இன்னும் வர வர அடுத்தடுத்து காட்டுவோம். இது பாருங்கள், இந்த இந்த ஐடி வந்துட்டு பதினோராயிரம் டாலர் வந்துட்டு ஸ்டேக் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? பதினோராயிரம் டாலர் வந்து ஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ரேங்க் வந்துட்டு ஃபோர்த் ரேங்க்கில் இருக்கிறாங்க. ஸோ பதினோராயிரம் டாலர் அப்படின்னு சொன்னது வந்துட்டு ஒரு நாளைக்கு பதினோரு டாலர் வந்துட்டு கிடைக்கும். பதினோராயிரம் dollar divided by zero point one percentage. ஓகேங்களா? பதினோரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் நம்ம போட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு பதினோரு டாலர் ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நிறைய இன்கம் ஏர்ன் பண்ணணுன்ட்டு வாழ்த்துக்கிறேன். ஸோ குரூப்பை வந்துட்டு குரூப் லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.